குன்றின் மேல் இருக்கிற அந்த ஆலயத்துக்கு கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஏராளமான பேர் வருவாங்க. ஏன்னா யார் பெஸ்ட்டாக காணிக்க போடுறாங்களோ அப்போ தேவ தூதர்கள் ஆலயமணியை ஒழிப்பாங்க, கிறிஸ்மஸ் கீதம் பாடுவாங்க. ராஜுவும் ராணியும் ஏழை சிறுவர்கள். அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை. அம்மா கொடுத்த ஒத்த ரூபா காணிக்கையும் ரெண்டு பன்னையும் எடுத்துக்கிட்டு உற்சாகமாக கிளம்புனாங்க. ஆனால் மலை அடிவாரத்தில் கையேந்தி நின்ன தாத்தாவுக்கு ரெண்டு பன்னையும் கொடுத்துட்டாங்க, ஸ்வெட்டரையும் கொடுத்துட்டாங்க. தாத்தாவுக்கு பசியும் போச்சு, குளிரும் போச்சு. ஆசீர்வதிச்சு அனுப்புனார். உற்சாகமாக வேக வேகமாக ஆலயத்துக்கு வந்தாங்க. காணிக்கை நேரத்தில் காணிக்கை தட்டில் ஒருத்தர் கார் சாவியவே வச்சார். எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஆனால் ஆலயமணி சத்தமும் இல்லை, பாட்டு சத்தமும் இல்லை. வைர நெக்லஸே ஒரு அம்மா வச்சாங்க, அப்போவும் ஒரு மாற்றமும் இல்லை. மற்றவர்கள் எல்லாம் சாதாரணமானவர்கள் தான். ராஜுவும் ராணியும் ஒத்த ரூபாவை காணிக்கை தட்டில் வச்சதும் ஆலய மணி தானாக ஒழிச்சுது. கிறிஸ்மஸ் கீதம் இனிமையாக காற்றில் மிதந்து ஊரெல்லாம் பரவுச்சு. பாஸ்டருக்கு ஒரே சந்தோஷம். பிள்ளைகளை விசாரித்தார். வீட்டுக்கு வந்து எல்லா உதவியும் செய்தார். ஆமாங்க, அவங்க கர்த்தருக்கே கடன் கொடுத்துட்டாங்க. நீதிமொழிகள் பத்தொம்போது பதினேழு, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். இதுதாங்க கிறிஸ்மஸ்.